கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். ஏற்கனவே ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கண்டச்சனி அப்படிங்கிறது கன்னி ராசியை கிட்டத்தட்ட கண்டம் துண்டமாக்கி விட்டது. நிறைய பிரச்சனைகள், டென்ஷன், வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரே வீட்டில் ரெண்டு ரூமில் இருந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் பேசுறது, இன்ஸ்டாவில் பேசுறது, இல்லை மெசஞ்சரில் பேசுறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நிறைய இடத்தில் ஃபேமிலி லைஃப் பயணிக்குமோ பயணிக்காதோ இப்படிங்கிற சுச்சுவேஷன் எல்லாம் இவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கன்னிராசிக்கு செவ்வாய் சனி பார்வையை எடுத்துக்கொண்டால், இப்போ சாட்டன் அப்படிங்கிறவர் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடிய ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இப்போ சாட்டன் ஐந்துக்கு அதிபதி, ஆறுக்கு அதிபதி. இப்போ ஐந்துங்கிறது குழந்தைகள், பூர்வீகம், ஆறுங்கிறது கடன், எதிரி, நோய். மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமம்னா அவர் கஷ்டத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் எட்டு தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் பத்தாம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? கன்னி ராசியை எடுத்துக்கொள்வோம். ஏற்கனவே ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கண்டச்சனி அப்படிங்கிறது கன்னி ராசியை கிட்டத்தட்ட கண்டம் துண்டமாக்கி விட்டது. ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமாக வந்தாலும் அந்த ஏழாம் இடத்தின் காரகத்துவம் எல்லாமே ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகள், டென்ஷன், வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரே வீட்டில் ரெண்டு ரூமில் இருந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் பேசுகிறது, இன்ஸ்டாவில் பேசுகிறது, இல்லை மெசஞ்சரில் பேசுகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நிறைய இடத்தில் ஃபேமிலி லைஃப் பயணிக்குமோ பயணிக்காதோ இப்படிங்கிற சுச்சுவேஷன் எல்லாம் இவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாருமே இந்த குரு பயிற்சி வரப்போற குரு பயிற்சியை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இப்போ இந்த கன்னிராசிக்கு செவ்வாய் சனி பார்வையை எடுத்துக்கொண்டால், இப்போ சாட்டன் அப்படிங்கிறவர் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடிய ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இப்போ சாட்டன் ஐந்துக்கு அதிபதி, ஆறுக்கு அதிபதி. இப்போ ஐந்துங்கிறது குழந்தைகள், பூர்வீகம், ஆறுங்கிறது கடன், எதிரி, நோய். இப்போ மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமம்னா அவர் கஷ்டத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அவர் மூன்றாம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம். மூன்றாம் இடம் குறிகாட்டக்கூடிய இளைய சகோதரர், இளைய சகோதரி, அதாவது பிரதர் சிஸ்டர், குறிப்பாக யங்கர் பிரதர் யங்கர் சிஸ்டர், இதனை செவ்வாய் குறிகாட்டுகிறது.
இந்த ரெண்டு பேரும் நேருக்கு நேர் நீயா நானா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறார்கள். அப்போ உங்கள் பிரதரோ உங்கள் சிஸ்டரோ உங்கள் லைஃப் பார்ட்னரை பார்த்து இல்லை உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன விஷயத்துக்காக அவர்கள் பார்ப்பார்கள் அப்படின்னா அது வெளிநாட்டு பயணம். ஏன்னா முதல்ல கேதுவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கேது பன்னெண்டாம் இடம், பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம், அது உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, தனம் குடும்பம், அப்போ வருமானம் வருவது. ஒன்பதாம் வீடு அப்போ சொல்லக்கூடிய பாக்கியம், அப்போ பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய சொத்து, அந்த சொத்தின் பாக பிரிவினை, இதுல எங்களுக்கு இவ்வளவு உங்களுக்கு அவ்வளவு, இந்த மாதிரியான விஷயங்கள். பிறகு வெளிநாடு தொடர்பான இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா அடுத்து சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் பிதர்கார குறிகாட்டக்கூடியது காரகத்துவத்தில் பித்திருக்காரகம், அப்போ உங்க அப்பாவுடைய சொத்திலிருந்து வரக்கூடிய பாக பிரிவினை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்க லைஃப் பார்ட்னரை தூண்டி விடுவார். மாறாக சாட்டன் உங்களை பார்க்கிறார், அவர் உங்களை தூண்டி விடுவார். இப்போ உங்கள் லைஃப் பார்ட்னர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேரடியாக உங்கள் யங்கர் பிரதரையோ யங்கர் சிஸ்டரையோ எதுவும் சொல்ல மாட்டார்கள். அதனால் உங்களுடைய யங்கர் பிரதரோ சிஸ்டரோ பாதிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா அவர்களை குரு பார்க்கிறார்கள். இது மேக்சிமம் இடம் பூமி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாகத்தான் வரும். ஏன்னா செவ்வாய் வந்து நான்காம் வீட்டில் இருக்கிறது. இப்போ என்ன ஆகும்னா இந்த செவ்வாய் சனியை ட்ரிகர் பண்ணும் பொழுது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மேலும் ட்ரிகர் ஆகி அவர் தனது வக்கரத்தை உங்கள் மேல் திணிப்பார். அப்போ என்ன ஆகும், நன்றாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு தணலில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுவது போல் ஆகிவிடும். இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு கூடுதல் கவனம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க சாட்டானுக்கு எந்த விதமான ஒரு சுப கிரகத்தின் பார்வையும் இல்லை. இப்போ எப்படி நீங்க இந்த விஷயத்தை சேஃப்டி பண்ணணும் அப்படின்னா, முடிந்தவரை உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரையோ உங்கள் ஃபேமிலி பார்ட்னரையோ, அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னரையோ, இப்போ நீங்கள் கன்னிராசியாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை உங்கள் ஒய்ஃபையோ உங்கள் பிரதர் சிஸ்டர் மீட் பண்ணும் பொழுது முடிந்த வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்கள். அதையும் மீறி பேசித்தான் ஆகணும், பார்த்துத்தான் ஆகணும். ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு பர்த்டே பார்ட்டி வருது, ஒரு கெட் டுகெதர் வருது சார், நியூ இயர் வருது சார், நாங்கள்லாம் மொத்தமாக தான் சார் கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் அவர்கள் பேசக்கூடிய அந்த இடங்களில் கூடுமானவரை நீங்களும் இருங்கள். சார் வாஷ்ரூமுக்கு போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் சொல்லாதீங்க. முடிந்தவரை அவர்கள் ஒருத்தருக்குள் ஒரு வார்த்தைகள் பரிமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது கொஞ்சம் நீங்கள் முடிந்தவரை அதற்கு ஒரு கிரீஸ் போடுங்கள். கண்டிப்பாக இடம் பூமி பூர்வீக சொத்துக்கள் பற்றிய ஒரு பேச்சுவார்த்தை வந்தால் அது அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கு நம்ம யாராவது ஒரு லீகல் பர்சனை வந்து நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பேசியே சமாதானப்படுத்தி விடுவது புத்திசாலித்தனம்.
இதை ஏன் அப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம அடிபட்டதுக்கு அப்புறம் மருந்து போடுறதுங்கிறது ரெண்டாவது. முடிந்தவரை அந்த ஒரு காயம் ஏற்படாமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும். இது லைஃப் பார்ட்னருக்கு மட்டும்தான் இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் வரும், உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் வரும். ஏன்னா இங்கே செவ்வாய் குறிகாட்டக்கூடியது உங்களுடைய பிரதர் சிஸ்டர், சாட்டான் குறிகாட்டக்கூடியது உங்களுடைய குழந்தைகள். அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு பூர்வீக சொத்து, உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்பட வேண்டிய சுபகாரியம், அப்போ அந்த குழந்தைகளுக்கு உங்களுடைய பிரதர் சிஸ்டர்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வரனோ இல்லை அந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயமோ பிடிக்காமல் போகலாம். அவங்களுக்கு மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு கணக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் பொழுது கடைசியில் உங்களது தலைதான் உருளும். முடிந்தவரை இந்த விஷயத்தை நீங்கள் பாதுகாப்பாக ஓரளவுக்கு முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ இந்த செவ்வாய் சனி பார்வை அப்படின்னா என்ன, இதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்சபலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாயினாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம், அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான் வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.